Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யாத்திராகமம் 23:23. கர்த்தருடைய தூதனானவர் உனக்கு முன் சென்று உன்னை நடத்தி கொண்டு போவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், அவருடைய தூதனானவரை நமக்கு அனுப்பி நம் வாழ்விலே முன்னாக சென்று கோணலான பாதைகளை நேராக்கி கரடான பாதைகளை சமமாக்க வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது கடந்து வந்த பாதைகளிலே நாம் பட்ட கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து நம்மை வழிநடத்தின தயவிற்கு ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், அவருடைய தூதனானவரை அனுப்பி நமக்கு முன்பாக வழியை ஆயத்தப்படுத்துகின்றார். நம் வாழ்விலே பல்வேறு நிகழ்வுகள் நிகழ்ந்தாலும் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் நம்மை விட்டு விலகாமல் நம்மை வழிநடத்தி செல்கின்ற தயவிற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி ஏறெடுப்போம். இப்பொழுதும் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது அவருடைய தூதனானவரை அனுப்பி நம் வாழ்க்கையிலே முன்னான பாதையை அவர் சரி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இன்னும் நமக்கு முன்பதாக வைக்கப்பட்ட நம்முடைய எல்லா காரியங்களையும் கர்த்தரின் கரத்திலே அர்ப்பணிப்போம். அவரே நம்மை வழி நடத்துகின்றவர், அவரே நம்மை பாதுகாக்கின்றவர். அப்படியாக நம் வாழ்வை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தூதனை எங்களுக்கு முன்பதாக அனுப்பி எங்களுடைய வழிகளை நீர் ஆயத்தப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி கர்த்தாவே. எங்கள் தேவைகள் இன்னது என்று அறிந்து எங்கள் வாயினின்று வார்த்தைகள் புறப்படும் முன்னே அவைகளை வேண்டுதல்களை கேட்டு எங்களுக்கு பதில் செய்வதற்காக நன்றி பாராட்டுகிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நீர் கொடுக்க இருக்கின்ற அநேக ஆசீர்வாதங்களுக்காக முன்கூட்டியே நன்றி செலுத்துகிறோம். உம்மையே சார்ந்து வாழ எங்களை நீர் பயிற்சி கொடுத்து எங்களை பழக்கி வைக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உடைய சமூகத்தில் காத்திருக்கின்றோம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் கூட கர்த்தாவே, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக.
கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ராஜா உயர்த்தி உம்முடைய நாம மகிமைக்காக அவர்கள் சாட்சியுள்ள வாழ்வு வாழ கிருபை பாராட்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் என்றென்றும் துதிகன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.